ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல. எனக்கு வந்து பணம் வந்து முக்கியம் கிடையாது, பணத்தை தாண்டி வந்து மரியாதை அப்படிங்கிறது வந்து முக்கியம். ஸோ கேகேஆர் வந்து என்கிட்ட எதுவுமே வந்து சொல்லாமல் தான் என்னை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஸ்ரேயாஸ் IYER வந்து பேசியிருக்காரு. ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த மாதிரி இது ஃப்ரான்ச்சைஸ் cricket அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து சென்டிமெண்ட்டை தாண்டி எப்போ வேணாலும் ஓனர்ஸ் வந்து எப்படிப்பட்ட முடிவை வேணாலும் வந்து எடுக்கலாம். அந்தபடி தான் அதன்படி தான் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து ரோஹித் கிட்ட எதுவுமே வந்து சொல்லாமல், ஏன்னா ரோஹித்தை கேப்டன் பொறுப்புலேருந்து தூக்கிட்டு Hardik பாண்டியாவை கேப்டனாக வந்து போட்டாங்க. அதிலலாம் வந்து ரோஹித்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு பிளேயராக டீமில் வந்து மும்பைக்காக ஆடுறதுல அவருக்கு எந்த விதமான கௌரவ குறைச்சலோ எந்த விதமான பிரச்சனை எதுவுமே கிடையாது. ஆனால் ரோஹித் எதிர்பார்த்தது ஒரே ஒரு விஷயம், மரியாதை. அதாவது வந்து அவரை கூப்பிட்டு வச்சு நாங்கள் வந்து பாண்டியா வந்து கேப்டனாக போடலான்னு இருக்கோம், இது இது வந்து உங்களுக்கு வந்து சம்மதமாக, பாண்டியா கேப்டன்சி கீழே நீங்கள் ஆடுறதுக்கு வந்து தயாராக இருக்கீங்களா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மும்பைக்கு வந்து கப்பு வாங்கி கொடுத்த ஒரு கேப்டன், தொடர்ந்து சச்சினுக்கு பிறகு மும்பையை ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போன ஒரு கேப்டன் அப்படிங்கிற முறையில் rohit sharma கிட்ட கேட்டிருக்கணும். ஆனால் மும்பை மேனேஜ்மெண்ட் அதை வந்து பண்ணலை. ஒன்றுமே சொல்லாமல் சடனாக ரோஹித்துக்கே வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுக்கும் விதமாக பாண்டியாவை கேப்டனாக போட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. இதனாலே வந்து rohit sharma பெருசாக வந்து பாண்டியா வந்து சப்போர்ட் பண்ணலை. இன்னொரு புறம் பாண்டியா வச்சோம் தனக்கு வாழ்க்கை கொடுத்த ஒரு கேப்டன்னு சொல்லிட்டு ரோஹித்தை மரியாதையாக நடத்திருக்கலாம், அதையுமே வந்து பாண்டியா வந்து பண்ணலை. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் ஐபிஎலுக்கு வந்து புதுசு கிடையாது. இப்போ வந்து மும்பை வந்து எப்படி ரோஹித்துக்கு பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் கேகேஆர் வந்து ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஐயர்கிட்ட எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணாமல் அவர் வந்து ஏலத்தில் ரிலீஸ் பண்ணாங்க. கேகேஆர் வந்து தக்க வச்ச பிளேயர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப நரேனை தக்க வச்சாங்க, ரசலை தக்க வச்சாங்க, ரிங்குவை தக்க வச்சாங்க, ஹர்ஷித் ராணா, ரமன்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி இவங்களெல்லாம் வந்து தக்க வச்சிருக்காங்க. இப்போ இதில் வந்து இவங்ககிட்ட ஆர்டிஎம் கார்டும் வந்து இல்லை, IYER ஐயரை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸ்ரேயாஸ் ஐயரை பொறுத்த வரைக்கும் வந்து ஆல்ரெடி அவர் வந்து டெல்லியில் இருந்தவரை அதுக்கப்புறம் கேகேஆர் வந்து வாங்கினாங்க. அவர்கிட்ட கேப்டன் பொறுப்பையும் வந்து கொடுத்தாங்க. அவரும் வந்து கேப்டன்சி வந்து நல்லா பண்ணார். ஸ்ரேயாஸ் IYER வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஹிட்டர்னு அவரை நம்ம வந்து சொல்ல முடியாது, ரொம்ப வந்த உடனே அடித்து நொறுக்குவார்னுலாம் வந்து சொல்ல முடியாது. ஆனால் கேகேஆரை பொறுத்த வரைக்கும் கேப்டன்சி வந்து நல்லா பண்ணார். இருக்க டீமை வச்சு நல்லபடியாக கப்பு வாங்கி கொடுத்தாரு. கௌதம் கம்பீர் தான் வந்து கேகேஆருக்கு கப்பு வாங்கி கொடுத்தாரு. கம்பீருக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எத்தனையோ கேப்டன்கள் வந்து மாறி இருக்காங்க. நமக்கு வந்து தினேஷ் கார்த்திக் வந்து கேப்டனாக இருந்தார், அதுக்கப்புறம் IYER இருந்தார், அப்புறம் நிதிஷ் ராணா வந்தார். இந்த மாதிரி நிறைய கேப்டன்கள் வந்து மாறி இருக்காங்க. ஒருத்தர் கூட கப்பு வாங்கி கொடுக்கல. பட் IYER பார்த்தீங்கன்னா இருக்க டீமை கரெக்டாக யூஸ் பண்ணி கப்பு வாங்கி கொடுத்தாரு. அப்போ வந்து ஐயரை வந்து நல்லபடியாக வச்சுக்கிட்டு ரெண்டாவது முறையாக கப்பு வாங்குவதற்கான முயற்சியில் தான் கேகேஆர் மேனேஜ்மெண்ட் வந்து இறங்கணும். ஆனால் கேகேஆர் அந்த மாதிரி வந்து பண்ணலை. ஐயரே வந்து எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டுமே இல்லாமல் ஏலத்தில் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஐயரை வந்து அதிகமான கோடி கொடுத்து பஞ்சாப் வந்து வாங்கியிருக்காங்க. பஞ்சாபுக்கு நீ வந்து கேகேஆருக்கு வாங்கி கொடுத்துட்டப்பா, எங்களுக்கு கப்பை வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு பஞ்சாப் வந்து வாங்கியிருக்காங்க. இது சம்மந்தமாக IYER வந்து சொல்லும் பொழுது கேகேஆருடைய மேனேஜ்மெண்ட் வந்து எனக்கு வந்து அவங்க பண்ணதே எனக்கு வந்து திருப்தி வந்து கொடுக்கல, என்கிட்ட வந்து சொல்லியிருக்கணும். நான் வந்து கேகேஆர் கூட தான் தொடர்ந்து ஆடணும் அப்படிங்கிற மாதிரி தான் விருப்பப்பட்டேன். ஏன்னா ஒரு டீமுக்கு கப்பு வாங்கி கொடுத்தோம், அந்த பிளேயர்ஸோடு இருந்து ஆடும் பொழுது நமக்கு கான்ஃபிடென்ட் வந்து அதிகமாகும், திரும்ப கப்பு வாங்கி கொடுக்கணுங்கிற ஒரு உத்வேகம் நமக்கு வந்து வரும். ஆனால் வந்து எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டுமே இல்லாமல் என்னை வந்து ஏலத்தில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ஒரு ரீட்டைன் பண்ண பிளேயர்ஸ் லிஸ்ட்டில் என் பேர் இல்லாத பார்க்குறப்ப எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக வந்து இருந்துச்சு. அந்த நேரத்தில் என்னால் வந்து தாங்க முடியல. இப்போ நான் வந்து கடந்து வந்துட்டேன். கண்டிப்பாக இந்த முறை கேகேஆருக்கு வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி பஞ்சாபுக்கு நான் வந்து கப்பு வாங்கி கொடுப்பேன். பஞ்சாப் டீம் என்கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுத்துருக்காங்க. கேகேஆருக்கு என்ன பண்ணணும் அதை வந்து பஞ்சாபுக்கு வந்து பண்ண போகிறேன். கேகேஆர் எடுத்த முடிவு வந்து தப்பு அப்படிங்கிறத அவங்களுக்கு நான் வந்து உணர வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்ரேயாஸ் IYER வந்து பேசியிருக்காரு. நன்றி.